வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். அனைவருக்கும் நவராத்திரி விழா நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி விழா கொண்டாடப்படுகின்ற 9 நாட்களிலும் மெய்ஞான செய்திகளை உங்களுடன் தினமும் பகிர்ந்து வருகின்றேன். நவராத்திரிகளில் மூன்றாம் நாளான இன்று நாம் விடை காண வேண்டிய வினா, அறக்கருணை என்றால் என்ன, மரக்கருணை என்றால் என்ன என்பதுதான் இன்றைய சிந்தனைக்கு உரிய வினா. வினாவிற்கான விடை மிக மிக எளிது. ஆனால் அதனை நீங்கள் முறையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது விருப்பம். முதலில் வினாவிற்கான சுருக்கமான சாரமான விடையை கூறிவிடுகின்றேன். அகிலாண்ட ஈஸ்வரியாக வீற்றிருக்கும் அம்பிகையிடம் நாம் வேண்டி கேட்பதை அல்லது விரும்பி கேட்பதை அது நமக்கு பொருத்தமானதா என்று ஆராய்ந்தும், நமக்கு நன்மை செய்யுமா என்று பார்த்தும் கேட்டவற்றை அல்லது விரும்பியவற்றை வழங்கி நம்மை அரவணைக்கும் அம்பிகையின் கருணைதான் அறக்கருணை. அகிலாண்ட ஈஸ்வரியாக வீற்றிருக்கும் அம்பிகையிடம் நாம் வேண்டி கேட்பது அல்லது விரும்பி கேட்பது பொருத்தமற்றதாக இருந்தாலோ அல்லது தீங்கு விளைவிக்கும் என்று கருதினாலோ நாம் கேட்டதை அல்லது விரும்பியதை நமக்கு வழங்காமல் நிராகரித்து நம்மை அரவணைக்கும் அம்பிகையின் கருணைதான் மரக்கருணை. கூறப்பட்ட கருத்தை எளிதில் புரிந்து கொள்வதற்காக ஒரே ஒரு உதாரணம் கூறுகின்றேன். குழந்தை ஒன்று தன் தாயிடம் ஐஸ்கிரீம் வேண்டும் என்று கேட்கின்றது. குழந்தையின் உடல்நலம் தற்போது ஆரோக்கியமாக இருக்கின்றது. இந்த சூழலில் தாய் தன் குழந்தை கேட்டதை அல்லது விரும்பியதை வாங்கித் தருகின்றாள். குழந்தையும் பண்டத்தை சுவைத்து மகிழ்கின்றது. தன் தாயிற்கு நன்றி கூறுகின்றது. தாயை பாராட்டுகின்றது. தாயின் இந்த செயல் அறக்கருணை என்று வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தை கேட்ட அல்லது விரும்பிய பண்டம் பொருத்தமானது என்பதாலும் ஊறு விளைவிக்காத சூழல் அமைய பெற்றதாலும் தாய் அப்பண்டத்தை குழந்தைக்கு வழங்கினாள். அதே குழந்தை தற்போது கடும் காய்ச்சலில் படுத்த படுக்கையாக இருக்கின்றது. தற்போதும் அக்குழந்தை தன் தாயிடம் ஐஸ்கிரீம் வேண்டும் என்று கேட்டு அடம் பிடித்து அழுகின்றது. குழந்தையின் தாய் தன் குழந்தை மீது அதீத அன்பு கொண்டவள். தற்போது குழந்தை விரும்பி கேட்ட பண்டம் ஒவ்வாத பண்டம் என்றும் அப்பண்டத்தை உண்டால் குழந்தையின் உடல்நிலை மேலும் மோசமடையும் என்றும் நன்கறிவாள்.
எனவே குழந்தையின் நலன் கருதி விரும்பிக் கேட்ட பண்டத்தை வழங்க மறுத்து குழந்தையின் கோரிக்கையை நிராகரிக்கின்றாள். இது அந்த தாயின் மரக்கருணை. அறக்கருணையோ மரக்கருணையோ எதுவாயினும் அதற்கு மூலமாய் இருப்பது அன்பு. எனவே தாயின் அறக்கருணையும் அன்புதான், மரக்கருணையும் அன்புதான் என்ற புரிதல் வரவேண்டும். இந்த உண்மைகளை புரிந்து கொள்ளாத குழந்தை தாய் அறக்கருணையை வெளிப்படுத்தும் போது மகிழ்கின்றது, தாயை போற்றுகின்றது, தாயை பாராட்டுகின்றது. தாய் மரக்கருணையை வெளிப்படுத்தும் போது துன்பப்படுகின்றது, தாயை தூற்றுகின்றது, தாயிடம் சண்டையிடுகின்றது. உலகியலாக பற்று கொண்டு வாழும் நாம் அனைவரும் கிட்டத்தட்ட இந்த குழந்தை போலத்தான் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்வில் இன்ப அனுபவங்களை சந்திக்கும் போதெல்லாம் அன்னையாகிய சக்தியின் அறக்கருணையை எண்ணி எண்ணி போற்றுகின்றோம், அன்னையை துதிக்கின்றோம், அன்னையை கொண்டாடுகின்றோம். நம்முடைய வாழ்வில் துன்ப அனுபவங்களை சந்திக்கும் போதெல்லாம் ஏன் துன்பம் நிகழ்ந்தது என்று சிந்திப்பதற்கு பதிலாக அன்னையாகிய சக்தி தண்டிக்கின்றாள் என்று புலம்பி அவளை தூற்றுகின்றோம். நாம் வாழ்த்தினாலும் சரி, தூற்றினாலும் சரி, சிறிதும் சலனமடையாமல் இருப்பவள் சக்தி. அவளிடம் பரிபூரணமாக நிறைந்திருப்பது தூய அன்பு மட்டுமே. அம்பிகையின் பரிபூரண அன்பு வெளிப்பாட்டில் பேதம் ஏதும் இல்லை. அது அனைத்து உயிர்களையும் சமமாகவே பார்க்கின்றது. அம்பிகையின் பார்வையில் நல்லவன் கெட்டவன், வேண்டியவன் வேண்டாதவன் என்ற பாரபட்சம் இல்லவே இல்லை என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். சரியான விடைகளை எழுதிய மாணவனுக்கு அதிக மதிப்பெண்களையும், தவறான விடைகளை எழுதிய மாணவனுக்கு குறைவான மதிப்பெண்களையும் வழங்கும் ஆசிரியரே நல்லாசிரியர். ஆசிரியரை பொறுத்தவரையில் அனைத்து மாணவர்களும் ஒன்றுதான். அவரவர்களின் செயல்பாட்டினை பொறுத்து மதிப்பெண்களை வழங்குகின்றார். இதை போலவே எவரெல்லாம் அறவழியில் நின்று பயன் நோக்கம் கருதாது, விளைவுகள் மீது பற்று கொள்ளாது, தன்முனைப்பு சிறிதும் இல்லாமல் அம்மையப்பர் வகுத்த ஒழுங்கில் முழு ஒப்படைப்பு உணர்வுடன் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு அம்பிகை தன் அறக்கருணையினால் இன்பங்களை வழங்கி அரவணைக்கின்றாள். நம்முடைய அருளாளர்கள் அனைவரும் இத்தகைய வாழ்க்கையைத்தான் வாழ்ந்தார்கள். எவரெல்லாம் அறமீறல்கள் செய்து பயன் நோக்கத்துடன் விளைவுகள் மீது பற்று கொண்டு தன்முனைப்புடன் வாழ்ந்து அம்மையப்பர் வகுத்த ஒழுங்கு எல்லைகளை மீறுகின்றார்களோ அவர்களை அம்பிகை தன் மரக்கருணையினால் தடுத்து நிறுத்தி தண்டித்து திருத்தி பக்குவப்படுத்தி அரவணைக்கின்றாள். இது அம்பிகையின் மரக்கருணை.
எனவே இதன் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், அம்பிகையின் அறக்கருணையும் சரி மரக்கருணையும் சரி இரண்டுமே அன்பின் வெளிப்பாடு என்பதுதான். இந்த நவராத்திரி விழா காலத்தில் அன்னையின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்றால் முதலில் நாம் நம் பெருமை, பொறாமை, இச்சைகளை துறக்க வேண்டும். தன்முனைப்பு சிறிதும் இன்றி வினையாற்ற வேண்டும். விளைவுகள் மீது பற்று இன்றி செயல் புரிய வேண்டும். முழு ஒப்படைப்பு உணர்வுடன் அம்மையப்பர் வகுத்த வாழ்க்கை ஒழுங்குகளை மீறாமல் வாழ வேண்டும். இத்தகைய வாழ்க்கையை நாம் வாழும்போது அம்பிகை தன் அறக்கருணையினால் நம்மை அரவணைப்பாள் என்று கூறி இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய சிந்தனை பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.